எப்ப நாங்க மற்றவங்களுடைய குறைகளை ஆராய போவோமோ, மற்றவர்களோட குறைய துருவி துருவி ஆராய்வோமோ, அதனை தேடி பார்க்க தொடங்குவோமோ, எங்களுடைய குறை ஒட்டோவா மறைஞ்சிரும், எங்களுக்கு விளங்காது. எங்களுடைய குறை மறைஞ்சிரும் இல்லாம போய் திரும்பி இல்லை, எங்களுக்கு இருக்கிற குறை விளங்காது. நாங்க ஒரு நாளும் மற்றவங்களோட குறைய பார்க்கறதுக்கு தகுதியற்றவர்கள். ஏனென்றால் ஆதமினுடைய மகன்மார்கள், பிச்சலங்கள் அனைவர்களும் தவறு இழைக்கக்கூடியவர்கள். அல்லாஹ் சொல்றான், மனிதனை விலகீனமாக படைக்கப்பட்டிருக்கின்றான், மனிதன் விலகீனமாக படைக்கப்பட்டிருக்கிறான். எனவே கட்டாயமா அந்த மனிதனிடத்தில் குறை இருந்துதான் ஆகும். குறை இல்லாத மனிதன் இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. உங்ககிட்ட ஒரு விஷயத்துல பெர்ஃபெக்ட் ஆயிப்பீங்க நீங்க, ஆனால் இன்னொரு விஷயத்துல குறை ஆயிப்பீங்க. அந்த விஷயத்துல நான் பெர்ஃபெக்ட் ஆயிப்பேன், நீங்க எந்த விஷயத்துல பெர்ஃபெக்ட் ஆகிக்கணும் அந்த விஷயத்துல எனக்கிட்ட குறைக்கக்கூடியதாகி. எனவே ஒவ்வொருவர் உலகத்துல படைக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கிட்டையும் ஏதாவது ஒரு ரீதியான குறைகள், ரீதியான தவறுகள் ஈந்து கொண்டு தான் இருக்கும். எனவே இதுல மத்தவங்க போய் கை அடிச்சு அதனை வெளியெடுத்து அதனை இழிவுபடுத்தி கேவலப்படுத்துறதுக்கு இந்த உலகத்துல யாருக்குமே ரைட்ஸ் கிடையாதுன்றதை நாங்க ஒவ்வொருத்தரும் விளங்கிக் கொள்ளணும். எப்ப ஒருவர் மத்தோட குறையை பார்க்க ஆரம்பிக்கிறாரோ இவருடைய குறை இவருக்கு தெரியாம போகும். உதாரணமா சொல்ல போனால், ஒட்டகம் போய் ஓனான பார்த்து சொல்லிச்சாம், உன்னுடைய முது கோணலாயிக்குது அப்படின்னு. ஏன்னா ஓனாண்ட முது எங்களுக்கு தெரியும், பீக் பீக்கா வந்திக்கும், கொஞ்சம் மேடு பள்ளமாயிக்கும். இந்த விஷயத்த ஒட்டகம் போய் சொல்லுதுண்டா, ஒட்டகத்துல முது இன்னும் எப்பயாவது கண்டிக்கிறீங்களா நேராய்க்கிறது, அதுக்கு திமில் என்று ஒண்டிக்கும், அதனால ஒட்டகண்ட முதுவும் என்னதான் செஞ்சிக்கும், அதுவும் வழங்கித்தான் வந்திக்கும். எனவே ஒட்டகம் போய் ஓனான் கிட்ட சொல்லிச்சேன்டா ஓன முது கோணல் என்று. அதே போலத்தான் நாங்க போய் ஒருத்தருடைய குறைய தேடி நீ செய்யறது குறை, நீ இதுக்கு இப்படியானவன், நீ கேவலமானவன் சொல்லி அந்த கேவலத்தை அவங்க செய்யக்கூடிய குறைய நாங்க வெளியாக்குறது இருக்குதே, இது மிகப்பெரிய ஒரு தவறு. ஒத்தர் நன்மையேவி தீமையை தடுக்கிறேன்ற பேர்ல நாங்க நன்மையேவி தீமையை தானே தடுக்கிறோம். அப்ப நன்மையேவி தீமையை தடுக்கக்கூடிய நேரத்துல அதை நாங்க சொல்லித்தானே ஆகணும் என்றால் சொல்லக்கூடிய முறைகளை அதுக்கேற்றவாறு செஞ்சு கொள்ளணும். அப்படி இல்லாட்டி நாங்க இதை தடுக்க போறோம், இதை திருத்த போறோம் என்ற பேர்ல முழு உலகத்துக்குமே பெறைய அடிச்சுட்டு இன்றைக்கு பொறுத்தவரை ஏதாவது ஒரு கண்ட குறைய கண்டா என்ன செஞ்சுறாங்க, உடனே அதை ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க, உடனே என்ன செஞ்சு கொள்றாங்க, ஃபேஸ்புக், ட்விட்டர், ஸ்னாப்சாட் அல்லது இன்ஸ்டாகிராம் போட எதிரையாவது போட்டு எல்லாத்துக்கும் பப்ளிஷ் பண்ணிடுறாங்க, எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. இப்ப இவர் வந்து சொல்லக்கூடிய இந்த குறைய திருத்தக்கூடிய, இந்த குறைய திருத்துறதுக்கு அணுகக்கூடிய முறை இது இல்ல, இதுக்கு பிறகு இவர் திருத்தினாண்டா அந்த திருத்தத்துல அவருக்கு எந்த ஒரு பிரயோஜனம் ஏற்படாது. இன்னும் அந்த விஷயத்துல அவர் இனாத் பிடிவாதத்தான் கூட எடுப்பார்.
ஒரு குறைகளை கண்டால், ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை கண்டால் அதனை திருத்துறதுக்கு முறைகள் இருக்குது. அந்த முறை பிரகாரம் திருத்தணும். அதை நாங்க இழிவுபடுத்தி அனைவருக்கும் கேவலமாக்கி இதை நாங்க ஏன் தெரியுமா இப்படி செஞ்சோம், உங்களைய திருத்துறதுக்கு வேண்டி தாண்டால் அவர் அந்த விஷயத்தை இன்னும் அதிகமாக செய்வாரே ஒழிய ஒரு நாளும் அதுக்கு அதை விட்டுட்டு நான் செஞ்சேன் குறை, இந்த எனக்கு நினைஞ்ச இந்த தவறு, நான் இந்த விதமான பாவத்தை செஞ்சேன், அதனால நான் இனிமேல் திருந்தோணும் என்ற தன்மை அவர்கிட்ட ஒரு நாளும் ஏற்படாது என்றதை நாங்கள் ஒவ்வொருத்தரும் விளங்கிக் கொள்ளணும். இதுக்கு மிக சிறந்த ஒரு ஆச்சரியமான ஒரு சம்பவம் தான், ஒரு உதாரணம் தான் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் நடந்த விஷயம். எங்களுக்கு தெரியும், ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தினுடைய ரெண்டாவது ஹலீஃபா, 10 வருஷத்துக்கு மேற்பட்ட காலங்களை இஸ்லாத்தினுடைய ஹலீஃபாவாக ஆட்சி செய்யறாங்க. இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தன்மை எப்படி என்றால், இரவுல தூங்க மாட்டாங்க. இரவுல தனக்கு பொறுப்பாகி இந்த நாடு எப்படி இருக்குது, என்ன நடக்குதுன்றதுக்காண்டி அந்த நாட்டை பாதுகாக்கணும் என்றதுக்காண்டி மற்றவங்களை நம்பிக்கொண்டிருக்க மாட்டாங்க. மாற்றமாக இவங்க மாறு வேஷங்களை போட்டு அப்படியே சுத்துவாங்க. இரவுல சுத்தி யாராவது என்னாவது விஷயங்களை கண்டால், இவருடைய கவர்மெண்ட்ல நடக்கக்கூடிய விஷயங்களை மக்கள் குறையா பேசுறாங்கன்னா அதை திருத்திக் கொள்றதுக்கு முயற்சி செய்வாங்க. ஏதாவது விஷயங்களை சரி செய்யணும் அதை சரி செஞ்சு கொள்வாங்க. இப்படியான விஷயங்களை இரவின் மூலமாக இவங்க இரவுல பார்த்துட்டு அதை பகல்ல செயல்படுத்தக்கூடிய. ஒரு நாள் இப்படி இவங்களும் ஹஸ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ரெண்டு பேர் இப்படி போயிட்டு கொண்டிருக்கிறாங்க. இரவுல தூரத்துல ஒரு வெளிச்சம் விளங்குது. இந்த இரவுல யார்ட வீட்டுல இந்த வெளிச்சம் விளங்குது? அந்த காலத்துல என்ன செய்வாங்க, விளக்கெல்லாம் நூத்துட்டு தான் விடுவாங்க. இது நபி அவங்களும் சொல்லக்கூடிய விஷயம். நீங்க இரவுல தூங்கக்கூடிய நேரத்துல உங்கள் விளக்கை அணைத்து விடுங்களேன்னு நபி அவங்க சொல்லிக்கிறாங்க. அதனால விளக்கு அணைச்சிட்டு தான் தூங்குவாங்க. ஆனா இப்போ ஒரு இடத்துல மட்டும் விளக்கு பத்தி கொண்டிருக்குது என்றதுக்காண்டி போறாங்க. போய் கிட்ட போனா அந்த வீட்டுல பாட்டு சத்தம் கேட்டு கொண்டிருக்குது. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செஞ்சாங்க, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீங்க வீட்டுக்கு வெளியே நில்லுங்க என்பதாக கூப்பிட்டு வீட்டை அப்படியே சும்மா நாங்க சொல்லுவோமே உடைச்சு கொண்டு போற மாதிரி அப்படியே வீட்டுள்ளுக்கு உடைச்சு கொண்டு போறாங்க. போனா ஒரு வயோதிபனால ஒரு கிழவன் தனக்கு முன்னால மதுவை வச்சு கொண்டு, அதே போல ஒரு பெண் பாடகி பாடிக்கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறார், அதை பார்த்து ரசிச்சு கொண்டிருக்கிறார். அமீருல் மூமினீன், நாட்டை ஆளக்கூடிய பிரசிடென்ட், அரசன், இவங்களை கண்டத்தோட இந்த மனிதனுக்கு, இந்த வயதான மனிதனுக்கு அப்படியே ஒரு விதமான பயம் ஏற்பட்டு தலையை கிணிச்சு கொண்டிருக்கிறாரு. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஏ வயோதிபனே, இன்றைக்கு நான் கண்ட மனிதனிலே மிகவும் கேவலமான ஒன்னித்தான். ஏனென்றால் அல்லாஹ்வை மறந்துவிட்டு உனக்கு கபர் இப்ப நெருக்கமாய் கொண்டிருக்குது, உன்னுடைய அஜல் நீ கபருக்கு போக்குறதுக்கு உனக்கு மவுத்து நெருக்கமாய் கொண்டிருக்கு, இந்த நேரத்துல இப்படியான பாவத்தை செஞ்சு கொண்டிருக்கிறியா என்று ஒரு விதமான ஹார்டா இப்படி கேள்வியை கேட்ட நேரத்துல இந்த மனிதன், இந்த வயோதிப மனிதன் அப்படி தலையை தூக்கி. இப்ப நாங்க என்ன செய்வோம்? எங்களோட நிலைமை எடுத்து பார்த்தா அப்படியே வந்தது பிரசிடென்ட், பிரசிடென்ட்ல ஒரு போலீஸ்காரன் வந்துட்டான்.
இந்த நேரத்தில் என்ன செய்வோம்? அந்த காலை பிடிச்சி கெட்டி பிடிச்சி கொண்டு எங்களை மன்னிச்சுக்கோங்க, நாங்கள் தெரியாமல் செஞ்சிட்டோம், இனிமேல் இப்படியான செய்ய மாட்டோம், மன்னிச்சுக்கோங்க அழுவோம். ஆனால் அந்த காலத்துல இந்த இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த சுதந்திரம், அரசனாய்ந்தாலும் அல்லாஹ் பயந்து கொள்ளணும், அது குலஃபாய் ராஷிதீன் ஹலீஃபாக்கள் இருந்தாலும் அல்லாஹ் பயந்து கொள்ளணும் என்ற விஷயத்துல இவங்களுக்கும் தெரிஞ்சிருந்துச்சு. அதனால் என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க, ஏ அமீருல் மூமினீனே, இந்த மனுஷன் தலை உயர்த்தி கேட்கிறார், ஏ அமீருல் மூமினீனே, நானும் செஞ்சேன் ஒரு பாவம் தான், ஆனா நீங்க பல பாவத்தை செஞ்சிட்டீங்க, நீங்க அல்லாஹ்வுக்கு பல மாற்றத்தை செஞ்சிட்டீங்க. முதலாவது அல்லாஹ் தாலா சொல்றான், ஒரு வீட்டுக்குள் நுழையக்கூடிய நேரத்தில் நீங்க அந்த வீட்டு தட்டி அனுமதி கேளுங்க என்று. நீங்க அனுமதி கேட்காம உடைச்சு கொண்டு அப்படியே உள்ளுக்க வந்துட்டீங்க. வீட்டுக்குள் நுழையும் போது சலாம் கூறுகள் என்று அல்லாஹ் கூறுறான், நீங்க சலாம் கூறல்ல, அப்படியே வந்துட்டீங்க. மூணாவதாக அல்லாஹ் தாலா சொல்றான், நீங்கள் வலா தஜஸ்ஸசு, குறைகளை தேடவானும் என்று சொல்றான். நான் உள்ளுக்க செஞ்சு கொண்டிருக்கிற குறைய நீங்க உள்ளுக்கு வெளியே இருந்து உடைச்சு கொண்டு வந்து என் குறைய அம்பலம் படுத்த போறீங்க, பகிரங்கப்படுத்த போறீங்க, பாக்குறீங்க என்ற விஷயத்தை சொன்னோன்னே, இதே எங்கட நிலைமை ஆயிருந்தா, நாங்க ஒரு அரசனாயிருந்தா அல்லது நாங்கள் ஒரு போலீஸ் ஆயிருந்தா செய்யறதையும் செஞ்சுட்டு எனக்கு வாய் அடிக்கிறியான்னு கேட்டு கண்ணத்தை கொண்டு கொடுத்து வா என்று ரோட் வழியை இழுத்துட்டு போயிட்டு பாருங்க, இவ்வளவு வயோதிபனாய்ந்து கொண்டு பாவத்தை செய்கிறான், பாட்டு பெண்கள் பாட்டு படிக்கிறத பார்த்து கொண்டு மதுகளை குடிச்சு கொண்டிருக்கிறான்னு கேவலப்படுத்துவாங்க. நான் இது ஒன்றுமே செய்யலை. ஹஸ்ரத் அமீருல் மூமினின் உமர் ரலியல்லாஹு அல்லாஹ்க்கு பயந்தவங்க. அவங்க யோசிச்சாங்க, உண்மைதான், அந்த மனுஷன் செஞ்சுட்டு ஒரு தவிர நான் மூணு செஞ்சுட்டேன்னு எந்த அளவுக்குன்னா எந்த ஒன்றுமே பேசல, அப்படியே திரும்பி போறாங்க. போகக்கூடிய நேரத்துல தன்னுடைய கத்தி அந்த அழுவ வருவது, சத்தத்துடன் அழுவ வருது. அந்த அழுவ வெளியே வராமிக்கிறதுக்காண்டி தன்னுடைய கும் என்று செல்லக்கூடிய இந்த ஜுப்பாவினுடைய இந்த பகுதியில வாயை வச்சு அந்த சத்தம் வெளியே போகாமைக்கு அழுந்தவாறு உனக்கு நாசம் உண்டாவதாக உமரே அப்படி என்று சொல்லிக்கொண்டு அப்படியே வெளியே போறாங்க. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இவங்களோட இருந்தாங்க. இப்போ அப்படியே போயிட்டாங்க வெளியே. இப்போ கொஞ்சம் காலமா இந்த மனிதன் என்ன செய்வாரு, வருவாரு, இந்த கேஸ்க்கு போறோம் இந்த வயோதிப மனிதன் என்ன செய்வாரு, வந்து உமர் ரலியல்லாஹு மஜ்லிஸ் தைப்பாரு. ஈக்கக்கூடிய நேரத்துல முன்னுக்கு வர மாட்டாரு, கடைசியா போய் தீப்பாரு. இப்படி பல தடவை நினைச்சு ஒரு தடவை ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய அஸ்ஹாபுகள் முன்னுக்கு கேட்கக்கூடிய சாபாக்கள் சொன்னாங்க, அந்த மனிதனை கொஞ்சம் முன்னுக்கு வர சொல்லுங்க எனக்கிட்ட. இந்த நேரம் அவங்க எல்லாம் இடம் கொடுத்து சொன்னாங்க, போங்க போங்க, அமீருல் முஃமினீன் உங்களை கூப்பிடுறாரு. இப்ப இந்த மனிதன் வாராரு. வந்த நேரம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஏ மனிதனே, நீங்க நெருங்கி வாங்க, நீங்க நெருங்கி வாங்க, இந்த வாய்க்கிட்ட உங்களோட காதை கொண்டாந்து வைங்கன்னு அந்த மனிதன் காதை கொண்டாந்து வச்சோன்னு சொல்றார். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஏ மனிதனே, நீங்க அன்றைக்கு செஞ்சீங்களே அந்த பாவத்தை நான் யாருக்குமே சொல்லல, நான் யாருக்குமே சொல்லல. எந்த அளவுக்கு என்றால் என்னுடன் வந்த அப்துல்லா இப்னு மஸ்ஊது கூட அந்த உள்ளுக்கைந்தை நீங்க தான் இந்த இந்த விதமான பாவத்தை செஞ்சு கொண்டிருக்கிறீர்கள் தெரியா என்ற விஷயத்தை ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அந்த மனிதன் சொன்னாங்க. உடனே அந்த மனிதன் சொன்னாரு, ஏ அமீருல் மூமினீனே, உங்களோட காதை என்னோட வாய்க்கிட்ட கொண்டாங்க, உங்களோட காதை என்னுடைய வாய்க்கிட்ட கொண்டாங்க என்று கொண்டு சொன்னாரு. ஏ அமீருல் மூமினீனே, நீங்க அன்றைக்கு பார்த்துட்டு போன போறோம் அந்த பாவத்தை நான் அப்படியே விட்டுட்டேன்.
இன்றைக்கு உங்களோட பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் வரைக்கும் அந்த பாவத்தின் பால் நான் திரும்பி பார்த்ததும் கிடையாது, அந்த பாவத்தை விட்டும் தௌபா செய்து விட்டேன் என்று சொன்ன உடனே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கத்தி சந்தோஷத்தோட அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று கத்துறாங்க. இதை கேட்டுக்கொண்டு அவங்க மஜ்லிஸ்லேருந்து ஏனைய சஹாபாக்களும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று கத்துறாங்க. சங்கைக்குரியவர்களே, இந்த சம்பவத்திலிருந்து விளங்குற விஷயத்தை நாங்க பார்க்கணும். ஒரு மனிதனுடைய குறையை நாங்கள் மறைக்கக்கூடிய நேரத்துல அதை முறைப்படி நாங்கள் செய்து கொண்டால் அவருக்கு திருத்தணும், அவரை திருத்தணும், நன்மையை கொண்டே தீன்மையை கொண்டு தடுக்கணும். அதனை முறைப்படி செய்யக்கூடிய நேரத்துல என்ன நடக்குது? அந்த நாங்க செஞ்ச முறையாக செஞ்சதுனால அந்த மனிதனுக்கு அந்த குறையை விட்டு தூரமாகி அந்த குறையை இனிமேல் செய்யாமல் இருப்பதற்கு, அந்த பாவத்தின் பால் தௌபா செய்வதற்கு அவருடைய உள்ளம் விரிவடையுது. அதே நேரத்துல அன்றைக்கு ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மனிதனுடைய குறைய முழு உலகத்துக்கு முழு முழு தன்னுடைய பிரஜைகளுக்கும் தண்டோரா அடிச்சு கொண்டு கேவலப்படுத்தியிருந்தாங்கண்டா அந்த மனிதன் அதுல இன்னும் ஒரு பிடிவாதம் பிடிச்சிப்பான். என்ன நடந்துக்கு அந்த பாவத்துடனே கடைசியில மௌத்தாகும் வரைக்கும் அந்த பாவத்துடனே ஆகியிருப்பான். எந்த அளவுக்கும் சஹாபாக்கள் மத்தவங்களோட குறைய தேடாததுக்கு ஒரு உதாரணம் தான் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. ஏனென்றால் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹுங்களோட அந்த வீட்டு வாசல் வரைக்கும் போறாங்க. பெய்திருந்தாலும் அந்த வீட்டில் உள்ளுக்க இருந்த மனிதன் யார், அவர் என்ன செஞ்சார் அமீர் மூமினீன்னு சரி கேட்டில்லை. அதனால தான் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொல்லவும் இல்லை. சாபாக்களுடைய தன்மை இப்படித்தான் இருந்துச்சு. சாபாக்களோட தன்மை ஒத்தோட குறைய மறைக்கக்கூடியவங்களா இருந்தாங்கன்றதை நாங்கள் விளங்கிக்கிறோம்.